மக்களே, நாம் இன்னைக்கு கதண்டு கூடு அழிக்க வந்திருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக மாங்காய் தோப்பு. இந்த மாங்காய் தோப்பில் வேலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் ஆடு மாடெல்லாம் மேய்க்க விட்ருக்கோம். ஸோ ஆடு மாடெல்லாம் கடிச்சிருக்கு. நாங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியறதில்ல.
ஓ, எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு, எவ்வளோ பெரிய கூடு.
அதனால் நிறைய பேருக்கு சொல்லி பார்த்தோம், யாருமே இதை அழிக்க வரமாட்டாங்க, அவ்வளோ பயப்படுறாங்க இந்த கதண்டு கூட பார்த்து. ஸோ இவர் பெரியவர்.
வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கூடு பார்த்ததில்ல.
உங்கள் ஐயா, உங்களுக்கு எவ்வளோ ஐயா வயசாகுது?
கிட்டத்தட்ட 4 அடி 3 அடி இருக்குது.
ஒரு 52 54 வயசு.
அப்படிங்களா? இவரு பார்த்தீங்கன்னா இந்த கதண்டு கூடு சொன்னதுமே இவர் நாளைக்கே ரெண்டா வாடா பேரண்டேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்துட்டாரு. அதனால தான் நானும் இவரை தைரியப்படுத்தி இவர் கூட நானும் வந்திருக்கேன். பாருங்க, அந்த கதண்டு கூடு இங்க இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட இவ்வளோ பெருசாக இருக்குது, பார்க்கவே எனக்கே பயமாக இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இவரு பார்த்தீங்கன்னா என்னோட காட்டு பையன் சொல்கிற அளவுக்கு இருக்காரு. இவர் தான் என்னை அழிக்க கூட்டம் வந்தாரு.
காட்டு மனுஷன்.
இனிமேல் இவர் தான் அழிக்க போறாரு. எப்படி அழிக்க போறாரு நாம இவர்கிட்ட பார்ப்போம். நீங்க சொல்லுங்க, எப்படி அடிக்க போறீங்க சொல்லுங்க.
எப்படி அழிக்கிறதுன்னா பெட்ரோல் ஊற்றி நெருப்பு வச்சுட்டு.
ஓ, இவர் ஏற்கனவே ஒரு கட்டிங் போட்டு வந்திருக்காரு, அதனால இவர் பேச முடியறதில்ல.
டீசென்ட்గా మాట్లాడు.
டீசெண்டாக நீங்கள் பேசணும். இப்படி மெதுவா போ, கொலை குண்டு எங்கன்னா கட் போட்டுற போது ஒன்று.
ஆரம்பிச்சுட்டான்ப்பா, ஆரம்பிச்சுட்டான். நம்ம சொல்லிருக்காங்க.
பெட்ரோல் ஊற்று.
என்ன அது புஸ்கு புஸ்குன்னு மருந்து அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு போயிட்டுருக்க.
மேலுக்கு மேலே
இங்கே பாரு எப்படி பண்ணினுங்கிறாரு, பயமே இல்லாமல்.
ஐயோ, என்ன பண்ணிட்டு இருக்க?
வாட்டரை போட்டால் நல்லா வேலை செய்யுது பார்த்தியா? கொஞ்சம் கொஞ்சம் ஏய், அப்படி இல்லை அப்படி இல்லை, இரு, கொஞ்ச நேரம் கொடுங்க.
அப்படிலாம் பண்ணாது, கம்னு வா.
ஏய், என்ன பத்திச்சிட்ட, ஓடு ஓடு ஓடு.
ஓ, அப்படி விட்டுட்டாடி.
ಬಾ ಬಾ ಬಾ.
ఇది
ಏಯ್
பா பொத்த மனுஷா.
ಕಿಟಿ.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಸರಿ ತಳ್ಳಿರ.
ಏಯ್, ಇನ್ನೂ ಒಳಗಡೆ ಐತಿ.
இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க போறோம், பாத்துக்கங்க.
ಇದು ಎತ್ತಿನ ಅಡ್ಕೆ ಪರನೇ.
இதுல எத்தனை அடுக்கு இருக்கு பாருங்க.
ಬಾ.
தேன் அடுக்கு மாதிரி எப்படி இருக்கு பாருங்க.
ಏ ಇಲ್ಲ, ತಳ್ಳಿರ.
ஆளு வயசானவர், நல்லா பழைய ஆளை நினைச்சு அழிக்க கூப்பிட்டு வந்தா ஒரு வெங்காயம் தெரிய மாட்டேங்குது இவருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, குவாட்டர் அடிச்சுட்டு மட்டும் வந்தல, இங்க வேலை எங்க செஞ்சாங்க?
94 94 ரெடி ஆக்கிறா. ஏய் பேசியா
பேசாம
பேசையா?
வந்து
பொட்டினே ನಾನು. ஏய் ஏய், ಇಲ್ಲ ಇಲ್ಲ, அப்படி தள்ள பேண்ட் போடு.
என்ன தடி வச்சு
இவ்வளோ நேரத்தை வந்து பெட்ரோல் எடுத்துன்னு வந்து தொளிச்சு நாங்கள் 5 பேர் வந்திருக்கோங்க.
கட்டி அட்டி பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 அடிக்குது.
பாருங்க, 10 அடு இருக்கு.
நான் கடிச்சிட்டு இருந்தா அவளே 3 பூச்சி கடிச்சிட்டு அவளே.
உங்களை ஏதாச்சும்
இதே மாதிரி இந்த இடத்துல கட்டி, ஆனால் இந்த பெருசு கட்டலாப்பா, சின்னதாக கட்டிடுச்சு. வீங்கிட்டு சொன்னிச்சு.
பாருங்க, இது காலப்போக்கில் சின்னதாக தான் இருந்ததான். பாருங்க, ஒரு 2 மாசத்துல பாருங்க எவ்வளோ பெருசாக ஆயிருக்கு.
கண் கூட இருக்குது பாரு அப்டாருங்க.
அப்டாருங்க பார்த்தியா எவ்வளோ அடுக்கு கட்டிக்குது.
ஆ அப்பா.
ஒரு கைட் பண்ணிட்டு வேணுன்ற திருப்ப சொல்கிறேன்.
இதை பாருங்க எப்படி அடுக்கு கட்டியிருக்கு பாருங்க.
நல்லா.
சரி விடு, சொல்லாத கேட்டோம்.
ஏ தள்ளாது இருக்கட்டும் விடு.
பாருங்க, ஒவ்வொரு அடுக்குமே இப்படி தான் இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. தேன் குழி கூடு மாதிரி பாருங்க. இதுக்குள்ளே தேன் இருக்குமான்னு பார்த்தேன், ஆனால் எதுவுமே இல்லை. முட்டைங்க தான் வச்சிருக்கு பாருங்க.
2, 3, 4, 5, 6, 7, 8,
என்ன கேட்டேன் இல்லை பண்ண.
ஆபரேஷன்
ಏಯ್ ನೀನು ಹಿಡ್ಕೊಂಡು ನೋಡ್ಸ ಓನರ್.
அவ்வளோதான், மொத்தமாக சோலி முடிஞ்சுது.
అంతా சுற்றி போயிட்டு ఇప్పుడు நீங்க இடிச்ச 3 தேன் மாவின் மரம் காப்பாடுவா
அங்கே பாருங்க என்ன கலராக இருக்குது பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது.
ಏನ ఇప్పుడు.
போய் போகிறேன்.